உயிர் எழுத்துக்கள் 12. அ, அம்மா.
அ, அம்மா.
ஆ, ஆடு.
ஆ, ஆடு.
ஈ, இலை.
ஈ, இலை.
ஈ, ஈட்டி.
ஈ, ஈட்டி.
உ, உடுக்கை.
உ, உடுக்கை.
ஊ, ஊஞ்சல்.
ஊ, ஊஞ்சல்.
ஏ, எறும்பு.
ஏ, எறும்பு.
ஏ, ஏணி.
ஏ, ஏணி.
ஐ, ஐவர்.
ஐ, ஐவர்.
ஓ, ஒட்டகம்.
ஓ, ஒட்டகம்.
ஓ, ஓடம்.
ஓ, ஓடம்.
ஔ, ஔவையார்.
ஔ, ஔவையார்.
ஆயுத எழுத்து 1. அக், எஃகுவாள்.
அக், எஃகுவாள்.
உயிர் எழுத்துக்கள் 12. அ, அம்மா.
அ, அம்மா.
ஆ, ஆடு.
ஆ, ஆடு.
ஈ, இலை.
ஈ, இலை.
ஈ, ஈட்டி.
ஈ, ஈட்டி.
உ, உடுக்கை.
உ, உடுக்கை.
ஊ, ஊஞ்சல்.
ஊ, ஊஞ்சல்.
ஏ, எறும்பு.
ஏ, எறும்பு.
ஏ, ஏணி.
ஏ, ஏணி.
ஐ, ஐவர்.
ஐ, ஐவர்.
ஓ, ஒட்டகம்.
ஓ, ஒட்டகம்.
ஓ, ஓடம்.
ஓ, ஓடம்.
ஔ, ஔவையார்.
ஔ, ஔவையார்.
ஆயுத எழுத்து 1. அக், எஃகுவாள்.
அக், எஃகுவாள்.
Thanks for watching.